ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் மசால் பொடி எல்லாம் போய் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். அப்புறம் நம்ம கொஞ்சம் காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 1 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்தேன். எவ்வளோடா சிக்கனு?
புரியல.
1 கிலோ எவ்வளோ?
180.
150 ரூபா. எங்கள் ஊரில் வந்து 1 கிலோ சிக்கன் வந்து 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 180ஆ? ஏன் சவுண்டாக சொன்னாதான்டா எனக்கு தெரியும். 180 ரூபா சிக்கனா. அதனால் நான் 1 கிலோ மட்டும் இன்றைக்கி சிக்கன் மட்டும் எடுத்திருக்கேன். மீன் மட்டன் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மசால் பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. மசால் பொடி காலி ஆகிட்டு அதனால் அரைச்சிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து தேங்காய், இந்த தேங்காய் எங்கள் ஊரில் 20 ரூபா சாத்தூரில். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் காய் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா கொஞ்சம் காய் வீட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா பாவக்காய் வாங்கிக்கிட்டேன். நான் வந்து பாவக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் இந்த பாவக்காய் தான் வாங்கிட்டு வந்தேன். குட்டி பாவக்காய் வந்து ரேட் அதிகமாக இருந்தது, இந்த பாவக்காய் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கேரட்டு 1/2 கிலோ, வெண்டைக்காய் வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பீன்ஸ் 1/4 கிலோ தான் வாங்கினேன். அப்புறம் அவரைக்காய் ஒரு 1/4 கிலோ வாங்கினேன். அதுக்கடுத்து 1 கிலோ கத்திரிக்காய் மட்டும் நிறைய வாங்கிட்டேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து பொரித்து கொடுத்தா சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. அப்புறம் வந்து மூட்டு கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லி முழு கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி போட்டு வைப்போம், நல்லாயிருக்கும். அதனால் நான் பொடுசாக குட்டி குட்டி கத்திரிக்காயாக வாங்கியிருக்கேன், அதனால தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு 1/2 கிலோ வாங்கிட்டேன். அப்புறம் ஒரு 5 ரூபா மீதி இருந்தது. அந்த 5 ரூபாய்க்கு இஞ்சி வாங்கியாச்சு. ஏன்னா நமக்கு எப்படியும் தேவைப்படும். ஆனால் இஞ்சி எல்லாமே வீட்டில் இருக்குது, ஏற்கனவே காய் இருக்கிறதுனால நான் அன்றைக்கி வந்து கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சாத்தூர் போய்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு கொஞ்சம் டேப்லெட்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் சேர்த்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சிக்கன் குழம்பும் சிக்கன் கிரேவி சிக்கன் பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன இறைச்சின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே நண்பர்களே, நம்ம காயெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஏற்கனவே காய் வேறு இருக்குது, அதனால் ஒரு 3 நாளைக்கு இருக்க காய் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு வாரத்துக்கு இருக்க வாங்கணும் அப்படின்னா அது நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ஏற்கனவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்டா தான் அது உடம்புக்கு நமக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.